அனைவருக்கும் வணக்கம். அவருடைய வாழ்க்கையில் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையிலேருந்து வாழ்க்கை ஆரம்பித்து எதிர்பாராத பல திருப்பங்களோட ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறதும், ஒருவருக்கு வந்து வாழ்க்கையில் தான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு திருப்புமுனையை கிடைச்சி நீண்ட நெடிய ஒரு பயணத்தில் ஒரு புகழோட புகழின் உச்சியில் வாழக்கூடிய அமைப்பும், ஒரு சாதாரண ஒரு தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அனைத்தையும் தரக்கூடியது. சுப பாவங்கள் சொல்லக்கூடிய திரிகோண பாவங்களும் கேந்திர பாவங்கள், பணபரமஸ்தானங்கள், தன லாபஸ்தானங்கள் இதெல்லாம் இருந்தாலும் ஒருவருக்கு வந்து முக்கியமான காலகட்டத்தில் முக்கியமான ஒரு திருப்புமுனையை கொடுத்து அந்த ஜாதகனை வந்து உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடியது வந்து விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு நிலையிலிருந்து மிக உயர்ந்த ஒரு இடத்தை அடையக்கூடிய வாய்ப்பும், சிலருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்காம வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. அந்த வாய்ப்புகளை வந்துட்டு எதிர்பாராத நேரத்தில் வந்து நமக்கு தந்து நம்ம எதை நோக்கி போகிறோமோ அந்த பயணத்தில் லட்சியத்தில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது தான் விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா பல ஜாதகங்கள் இருக்குது. இந்த விபரீத ராஜயோகம் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே தன்னுடைய உழைப்பை நம்பாமல் அதிர்ஷ்டத்தை அதிகம் நம்புகிறாங்க. அதிர்ஷ்டத்தை நம்புகிறாங்கன்னு சொல்லும்போது அதிர்ஷ்டத்தை நம்புவது தப்பு கிடையாது. நம்ம வந்து அந்த அளவுக்கு உழைக்கிறோம், அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு அதிர்ஷ்டங்கள் நம்ம வந்து நியாயமாக வரணும். ஆனால் பலரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூதாட்டம் சம்மந்தப்பட்டது, இல்லை வந்து லாட்ரி லாட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை புதையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விபரீத ராஜயோகம் இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் வந்து தன்னுடைய வீடுகளில் ஆறு கூடிய எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ வந்து பன்னெண்டுலேயோ மூணு ஆறாம் இடத்துலையோ பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலையோ இப்படி வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் வந்து அந்தந்த அந்தந்த மறைவு பாவங்கள் வந்து மாறி இருப்பது தான் விபரீத ராஜயோகம். அப்போ இந்த விபரீத ராஜயோகம் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜாதகங்களை நாம் பார்க்கும்பொழுது திடீர்னு லாட்ரி விழுது. அதாவது ஐம்பதாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம், இல்லை ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், இந்தமாரி என்னை சுற்றி உள்ளவங்க, ஊரில் உள்ளவங்க இந்த லாட்ரி உள்ளவங்க ஜாதகங்களை எடுத்து பார்க்கும்போது அவங்க விபரீத ராஜயோகம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்னென்னா அந்த பணம் லாட்டரியிலேருந்து பணம் வருது, அந்த லாட்டரியிலேயே பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. விபரீத ராஜயோகத்துடைய தன்மை வந்து ஒருவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வந்துட்டு வேலை செய்யணும்னா முதல்ல நம்ம ஜாதகத்தில் வந்து லக்கணம் பலம் பெறணும். உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்கணம் பலம் பெற்று இருந்து விபரீத ராஜயோகம் நமக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு அந்த யோகத்தை அனுபவிக்கிறதுக்கான தகுதிகள் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்டம் வருது, இல்லை லாட்ரி விழுதோ, இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு இடம் வாங்கி போடுறாங்க, இல்லை தொழில் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை சினிமாவில் சினி ஃபீல்டில் வந்து பெருசாக வராங்க, ஏதோ ஒரு துறையில் வந்து திடீர்னு பல கோடியில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அப்போ எப்போ ஏற்படுத்துதுன்னா லக்கணம் பலவீனமாக இருந்து இந்த விபரீத வரும்போது சிலருக்கு வந்து வாழ்க்கையோட ரெண்டாவது பகுதி ஏற்படுது. ஒரு அறுபது வயசில் அறுபத்தஞ்சு வயசில் திடீர்னு ஒரு புகழ் அடைகிறாங்க.
அந்த புகழ்கள் அடைஞ்சு அவங்களுடைய இளமை காலகட்டத்தில் வந்து அந்த விபரீத ராஜயோக திசைகள் வந்து அந்த கோடி கோடியாக பணம் கொட்டுது. இளமை காலகட்டத்தில் வரும்போது அந்த ஜாதகம் அனுபவித்து வாழ முடியும். ஆனால் காலம் கடந்து ஒரு அறுபது அறுபது வயசுக்கு பிறகு வரும்போது அந்த ஜாதகம் மிஞ்சி போனால் அவங்களுடைய பிள்ளைகள், உறவினர்கள் இவங்க தான் அனுபவிக்க முடியாது, அவங்களால அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. சிலருக்கு வந்து இளமையிலேயே விபரீத ராஜயோகம் திடீர்னு அதிர்ஷ்டம் கொடுக்குது, திடீர்னு ஒரு புகழ் அடைகிறாங்க, திடீர்னு மரணத்தை தருது. எந்த அளவுக்கு வேகமாக பண்ணாங்களோ அந்த அளவுக்கு வந்து திடீர்னு மரணங்கள் தருது. அதுக்கு என்ன காரணம்னா லக்கணம் பலவீனம் தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து விபரீத ராஜயோகம் இருக்குதுன்னா லக்கணம் கண்டிப்பாக பலம் பெற வேண்டும். அல்லது லக்கணத்தில் யோகமான கிரகங்கள், ஆட்சி பெற்ற கிரகங்களோ வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்களோ சுப கிரகங்களுடைய தன்மை பார்வை அங்கே இருக்கணும். அந்த கிரகத்தை வந்து குரு பகவானுடைய சுப பார்வை அந்த விபரீத ராஜயோகம் பெற்ற கிரக கிரகத்துக்கு இருக்கணும். மூணாவது, இந்த விபரீத ராஜயோகம் பெற்ற கிரகங்கள் வந்து தன் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் வந்து வீடு மாறி இருக்காங்க. தன்னுடைய நட்சத்திரங்களில் போயிட்டு அமரும் பொழுது அந்த விபரீத ராஜயோகத்தில் வந்து நமக்கு வந்து கிடைப்பதில் தடை, கிடைத்தும் அனுபவிக்க முடியாத தடைகள். ஏன்னா நிறைய பேர் விபரீத ராஜயோகம் உள்ளவங்களுக்கு திடீர் சிறைவாசம், சிறைக்கு செல்கிறாங்க, திடீர்னு அவமானம், இல்லை பெண்களால் அவமானம், இல்லை பெண்களுக்கு வந்து ஆண்களுடைய தவறான வழியான தொடர்பால் அவமானம், இப்படி வந்து திடீர் அவமானங்கள் ஏற்படுத்துது. அப்போ விபரீத ராஜயோகப்பட்ட கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் முதல் தர யோகாதிபதி சொல்லக்கூடிய அஞ்சு ஒம்பது பத்தாம் அதிபதி நட்சத்திரம் இருந்துச்சுன்னா சூப்பர். அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நேர் வழியில் செல்வத்தையும் நேர் வழியான புகழையும் நேர் வழியில் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்துது. அப்போ ஜாதகத்தில் லக்கணம் பலம் பெறணும். அதுக்கப்புறம் சுபீரராஜப்பட்ட கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் பலமாக இருந்து பார்க்கணும். இல்லை உங்களோட ஜாதகத்தில் எந்த கிரகம் யோக கிரகமாக இருக்கோ அந்த கிரகம் எந்த விதத்திலும் கெடாமல் இருந்து அந்த விபரீத கிரகத்தை பார்க்கணும். பார்க்கும்பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் செல்வம், பொருளாதாரம், ஒரு சாதாரண தொழில் ஆரம்பிக்கிறாங்க, தொழிலில் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் தருது. இந்த இந்த விபரீத ராஜயோகம் யார் எப்போ எந்த காலகட்டம் அதிகமாக வேலை செய்யுதுன்னா நாற்பதாவது வயசில். ஒரு ஜாதகனுக்கு நாற்பது வயசுக்கு பிறகு தான் இந்த விபரீத ராஜயோகமே வேலை செய்யுது. இந்த நாற்பது வயசுக்கு பிறகு பெரும்பாலான ஜாதகங்கள் பார்க்கும்போது விபரீத ராஜயோகங்கள் வந்து பெரிதாக வேலை செய்வது இல்லை, யோகத்தை தருவது இல்லை. அந்த யோகத்தை நாற்பது வயசுக்கு முன்பு தரும் பொழுது அந்த யோகங்களால் சில அவஸ்தைகளையும் சில மன நிம்மதி இல்லாத தன்மையும் வந்து ஏற்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து இளைய தளபதி விஜய் இன்றைக்கி கட்சி ஆரம்பித்து கொடியை அறிவிச்சிருக்காரு. இப்போ அவர் ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது அவர் வந்து கடக லக்கணத்தில் பிறந்து லக்கணத்திலே சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி பன்னெண்டில், பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டில் ஆட்சி பெற்றிருக்காங்க. அப்போ அவர் ஜாதகத்தில் வந்து எட்டுக்குரியவர் பன்னெண்டாம் இடத்துல சேர்ந்து பன்னெண்டாம் அதிபதி அங்கே ஆட்சி, புதன் வந்து மூணுக்கும் பன்னெண்டு கூடியவர். அப்போ அவர் ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சூரியனும் மறைஞ்சிருக்காங்க. எட்டுல இருந்து, அதாவது ஆறாம் அதிபதி எட்டில், இங்கே ஆறாம் அதிபதி எட்டில், எட்டாம் அதிபதி பன்னெண்டில், பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி. ஒரு விபரீத ராஜயோகத்துக்கு வந்துட்டு மிக சிறந்த உதாரணம் இளைய தளபதி விஜய் ஜாதகம் மட்டும்தான். எட்டாம் இடத்துலேருந்து குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் புதனையும் பார்க்குறாரு. அப்போ ஒரு ஜாதகத்தினுடைய நீங்கள் அமைப்பில் பார்த்தீங்கன்னா அவர் சினிமா துறைக்கு வராரு இருந்தாலும் ஒரு முக்கியமான தருணத்தில் முக்கியமான ஹிட்டை கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து இளைய தளபதியாக உயர்ந்து இன்றைக்கி ஒரு சூப்பர் ஸ்டாராக உயர்ந்து அவருடைய உச்சத்தில் இருக்கும்போதே அவர் திரைத்துறையை விட்டு விலகி அரசியலுக்குள்ளே வராரு. அப்போ அவருடைய ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் இருந்ததுனால தான் அவங்க அப்பாவுடைய சப்போர்ட்டெல்லாம் இருந்தாலும் அவருடைய திறமையின் மூலியமாக அவருக்கு சரியான நேரத்தை சரியான ஒரு அதிர்ஷ்டம் தேவதை அவருக்கு வந்து வழிகாட்டுறதுனால தான் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. நடிகர் அஜித் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு கூடியது வந்து பன்னெண்டாம் இடத்து பன்னெண்டில் போய் புதன் போய் அமர்ந்திருக்காரு. மூணு ஆறு கூடியது பன்னெண்டாம் இடத்துல போய் புதன் அமர்ந்திருக்காரு. புதன் வந்து நீச்சபங்க ராஜயோகம், விபரீத ராஜயோகம். அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னத்துக்கு எட்டாம் இடத்துலேருந்து ச குரு பகவான் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அவர் ஒரு சூப்பர் ஸ்டாரு, விஜய் அவர்கள் ஒரு சூப்பர் ஸ்டாரு. ரெண்டு பேருக்குமே அவர் வந்து யாருடைய துணையும் இல்லாமல் அவருக்கும் அதே அதிர்ஷ்ட தேவரே ஒரு சரியான காலகட்டத்தில் வந்து அவருக்கு துணை புரிந்து அவர் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் நிற்கிறாரு, இவரு சூப்பர் ஸ்டார் நிற்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஜாதகத்தில் நம்ம வந்துட்டு பார்க்கும்போது லக்னத்துக்கு ஆறில் சந்திரன் செவ்வாயும் இருக்காங்க. அங்கே பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் லக்னத்துக்கு ஆறில், அப்போ வந்து பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் லக்னத்துக்கு ஆறு வந்து அது ஒரு விபரீத ராஜயோகம். அப்போ இவங்க மூணு பேருமே எடுத்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் வராங்க, அவங்களுக்கு சரியான ஒரு காலகட்டத்தில் சரியான ஹிட்டை கொடுத்து அந்த துறையில் நம்பர் ஒன் இடத்தை அடைகிறாங்க. இந்தமாரி வந்து நிறைய தொழிலதிபர்கள், டைரக்டர்கள் ஜாதகத்தெலாம் நம்ம பார்க்கும்பொழுது அவங்க எல்லாருக்குமே அந்த விபரீத ராஜயோகம் ஏதோ ஒரு வகையில் வந்து ஜாதகத்தை இருக்குது. அவர்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து புதன் பகவான்ங்கிற புதன் திசை ஸ்டார்ட் ஆகுது. புதன் திசையில் தான் ஒரு சினிமாக்குள்ளே என்ட்ரு ஆகுறது. இந்த புதன் திசைக்கு சினிமா துறையில் ஒரு நிரந்தரமான இடத்தை அப்பயே புதன்லேயே பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து கேது கேது திசை வந்துச்சு. இப்போ வந்து சுக்கிரன் நடந்துட்டுனாலும் புதன் திசையிலே அவருக்கான முக்கியமான திரைப்படங்கள் கில்லி முதற்கொண்டு எல்லாத்துலேயும் புதன் திசையிலே ஒரு அடி அடிச்சிட்டார். ஹிட்டு கொடுத்து புதன்லேயே முடிச்சிட்டாருன்னா விபரீத ராஜயோக திசை. அப்படி நம்மளுடைய ஜாதகத்தில் வந்துட்டு விபரீத ராஜயோக திசை இருக்குன்னு சொல்லும்போது லக்கணம் பலம் பெற்றிருக்கணும். விபரீத ராஜயோகப்பட்ட அதிபதிகளை வந்து அந்த இடத்த வந்து குரு பகவானை பார்வை பார்க்கும் பொழுது, இல்லை உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் யோக கிரகமாக இருக்கோ, இல்லை லக்னாதிபதியே பார்க்குறாரு, பார்த்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் சரியான காலகட்டத்தில் யோகத்தை தரும். பெரும்பாலும் இந்த யோகங்கள் வந்து நாற்பது வயதுக்கு பிறகு தான் மிகப்பெரிய ஒரு ஒரு இடத்தை வந்து ஒரு ஜாதகனுக்கு வந்துட்டு தருது. நன்றி.